TNPSC-ன்னு சொன்னாலே சில பேருக்கு பயம், சில பேருக்கு புரியாம போயிடும். ஆனா உங்க வாழ்க்கையை ஷேப் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பின் வரலாறு இது. இந்த வீடியோவில் நாம TNPSC-யை யார் எப்போ ஆரம்பிச்சாங்க, என்ன பண்றாங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். TNPSC என்றால் என்ன? TNPSC என்பது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். அரசு வேலைக்காக தேர்வு நடத்தும் ஒரு அரசாங்க அமைப்பு. இந்த அமைப்போட முக்கிய நோக்கம் நியாயமான மற்றும் தெளிவான முறையில் அரசு வேலைக்கான தகுதியான வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்தல். இது இந்திய அரசியலமைப்பின் ஒரு சட்டபூர்வமான கான்ஸ்டிடியூஷனல் அமைப்பு. TNPSC எப்போ தொடங்குச்சுன்னா, TNPSC-யின் ஆரம்பம் 1929. அந்த சமயம் பிரிட்டிஷ் ஆட்சி காலம். அப்போ இது மெட்ராஸ் சர்வீஸ் கமிஷன் பேரில் துவங்கப்பட்டது. அதுக்கப்புறம் 1970 ஆண்டு இதுக்கு புதிய பெயர் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC வாய்னு வச்சாங்க. அந்த நாள் முதல் இன்று வரைக்கும் தமிழ்நாட்டில் அரசு வேலைக்கு தேர்வு நடத்த TNPSC தான் முக்கிய அமைப்பு. TNPSC-யில் என்ன பண்றாங்கன்னா, Group 1, Group 2, Group 4, VAO மாதிரியான தேர்வுகளை நடத்துறாங்க. அரசு துறை இடங்களில் வேலைக்கு தேவையான கும்பல் அதிகாரிகள், உதவியாளர்கள், அலுவலர்கள் ஆகியோரை தேர்வு செய்கின்றது. மெரிட் சிஸ்டம் மற்றும் மாற்று இட ஒதுக்கீடு ரிசர்வேஷன் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். முக்கியமான சம்பவங்கள் என்னன்னா, 2013 ஆன்லைன் அப்ளிகேஷன் சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. டிஜிட்டல் பரிமாற்றத்துக்கு ஒரு புதிய பக்கம். 2017 Group 2 தேர்வு மாதிரி மாற்றப்பட்டது. லாஜிக்கல் அண்ட் திங்கிங் பேஸ்டு கேள்விகள் அதிகரிச்சு. 2022 Group 1 notification 3 வருஷம் கழிச்சு தான் வந்துச்சு. இது TNPSC வரலாற்றில் முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். இப்போதைய நிலை, தேர்வு மாதிரி UPSC மாதிரி டஃப் அண்ட் அட்வான்ஸ்டாக மாறிக்கிட்டே இருக்கு. இதை பற்றி ஏன் நமக்கு தெரிஞ்சிருக்கணும்? நீங்கள் TNPSC-க்கு தயாராகவில்லை என்றாலும் ஒரு தமிழ் குடிமகனாக நம்ம அரசு எப்படி வேலை செய்கிறது, அது யாரை ரெக்ரூட் பண்ணுது, எந்த மாதிரி சிஸ்டம் ஃபாலோ பண்ணுது, இவையெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரியான முடிவுகள் எடுக்க நம்ம சிஸ்டமை நாம தெரிஞ்சுக்கணும். அதுதான் ஒரு நல்ல குடிமகனோட குவாலிட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.